Mudakkuvatham, சரவாங்கி வாதம், வலியலல் கீழ்வாயு, சூளக்கட்டு வாயு அப்படின்லாம் நிறைய இடத்துல சொல்லுவாங்க. சரியா? அப்போ இந்த ப்ராப்ளம் எதனால நம்மளுக்கு வருது அப்படின்னா டைஜஷன். இப்போ உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ் ஏஜ்ல, அந்த ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் இந்த ஏஜ்ல தானே உங்களுக்கு வந்திருக்கு. இது நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா டைஜஷன் இம்ப்ராப்பரா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். புளிப்பு சார்ந்த உணவுப் பொருட்கள், நொதிச்சு போன உணவுப் பொருட்கள், இட்லி தோசை மாவு நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு ஒரு வாரம் வச்சு நிறைய பேர் ஊத்தி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி நொதிச்சு போன உணவுகள், பாக்டீரியா ஃபெர்மெண்டேஷன் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நம்ம அதிக அளவுல நம்ம எடுக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து வயிறெரிச்சல், அல்சர் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே இருக்கு பாத்தீங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மாத்திரைகளையும் எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில என்ன பண்ணணும்னா அந்த நொதிச்சு போன உணவுப் பொருட்களை ஃபுல்லாவே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்படி நம்ம ஃபுட் எடுத்துக்கிறது அப்படின்னா நம்ம சாதாரணமா நம்ம ரைஸ், கஞ்சி இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சோறு நல்லா வடிச்சு அதை வந்து எடுத்துக்கலாம். சிவப்பரிசி அது மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இட்லி தோசை சாப்பிடணும்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா அன்னைக்கே ஆட்டி ஃப்ரெஷ்ஷா ரொம்ப புளிக்க வைக்காம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷா ஆட்டி ஆட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அது யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் புளிச்ச தயிர், புளிச்ச மோர் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஆஹ் நொதிச்சு போன ஐட்டத்தை கம்ப்ளீட்டா விட்டுறலாம். அதே மாதிரி மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடுற குழம்புலையும் பாக்டீரியாஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. இது மாதிரி கொஞ்சம் தவிர்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெயின் வந்து இருக்காது, வீக்கமும் இருக்காது. அப்புறம் பாலும் பால் சார்ந்த பொருட்களையும் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வலி இருக்காது. பாதி வலி இதுலயே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா மிச்சம் கொஞ்சம் பெயின் வந்து சன்லைட் நல்லா, இப்ப வெயில் காலம் தானே, நல்லா வெயில் பட ஒரு அரை மணி நேரம் நல்லா அவங்கள வந்து உட்கார சொல்லுங்க. அப்படி உட்கார்றப்பையும் வெயில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வந்து அந்த நீரை வந்து நல்லா களைச்சு விட்டுரும், நல்லா எவாப்ரேட் பண்ணி விட்டுரும். சூடு படப்பட, அனல் படப்பட, வெயிலுடைய தாக்கம் படப்பட என்ன ஆகும் அப்படின்னா நீர் வந்து நம்மளுக்கு ஆவியா நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும், வெப்பமா நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். சோ அப்ப அந்த நீர் வந்து நம்மளுக்கு கலைஞ்சு போக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் ஸ்வெட் வழியா நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிரும். சரியா? அது வெளியேறிடுச்சுன்னா அந்த ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய வீக்கம் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வத்தி நம்மளுக்கு நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நல்லா அந்த முடக்கத்தான் கீரையில வந்து சூப்பு போட்டு குடிக்கிறது, பவள மல்லி இலை இருக்கு பாத்தீங்களா, அதுல சூப் போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் காட்டு செம்பருத்தி பூ இருக்கு பாத்தீங்களா, அதையும் நம்ம கஷாயம் மாதிரி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். காட்டு செம்பருத்தி பூ நல்லா ஊற வச்ச தண்ணி எடுத்து அதையும் நம்ம கஷாயம் மாதிரி வச்சு அதுல மிளகு, சீரகம், திப்பிலி இதெல்லாம் நம்ம சேர்த்து போட்டு நம்ம காய்ச்சி நம்ம குடிக்கலாம். அதுக்கப்புறம் இது மாதிரிலாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இது மாதிரிலாம் சூப் வந்து நம்ம வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து சூப் மாதிரி அதுவும் அந்த கீரையை ரொம்ப எடுத்துக்காம அந்த ஈர்க்கு இருக்கு பாத்தீங்களா, குச்சி குச்சியா ஈர்க்கு மட்டும் இருக்குல்ல, இலையை அகற்றிட்டு அந்த ஈர்க்கை மட்டும் வச்சு நல்லா கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்லா இதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும், நல்லா வலியும் நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அது இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி சூப்ஸ் இது மாதிரி கஷாயம்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இது விடிய காலையில தான் நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸை ஏற்படுத்தி விடும். ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறப்போ நல்லா ஹாட் வாட்டர் ஏதாவது வச்சு நல்லா ஒத்தனம் வந்து கொடுத்துக்கோங்க. பெட்டை விட்டு எந்திரிக்கிறப்போ அந்த ஒத்தனம் வந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் எல்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆகாம நம்மளுக்கு ஆரோக்கியமா நம்மளுக்கு இருக்கும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.